Hi friends, welcome back to our channel. ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாளை ஆடி கிருத்திகையானது வருகின்றது. அதீத சக்தி வாய்ந்த முருகப்பெருமானுக்கே உரித்தான இந்நாளில் குழந்தை பாக்கியம் வேண்டும்னு நினைக்கிறவங்களோ, வீடு மனை வாங்க வேண்டும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு நல்ல வாய்ப்பு அப்படின்னு சொல்லலாம். முருகப்பெருமானை நம் மனதார நினைத்து வழிபட்டால் நல்ல கைமேல பலன் கிடைக்கும். நீங்க இந்த ஒரு தீப வழிபாடை செய்து பாருங்க, கண்டிப்பா நிச்சயமா உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அந்த தீப வழிபாட்டு முறையை நம்ம எப்படி செய்யலாம் அப்படின்றத பதிவுல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம சேனலையும் ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்கன்னா இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ள போலாம். நாளை ஆடி கிருத்திகை அன்று காலை எழுந்த உடனே பூஜை அறையில தீபம் ஏற்றிக்கோங்க. முன்ன நாளே நீங்க பூஜை பாத்திரம் பூஜை அறையெல்லாம் சுத்தப்படுத்தி வச்சுட்டு காலையில எழுந்த உடனே தீபம் ஏற்றிக்கோங்க. ஏற்றிட்டு நீங்க எப்போதும் போல இந்த ஆடி கிருத்திகை பூஜை படையல் போட்டு உங்க முறைப்படி எப்படி செய்வீங்களோ அதை மாதிரி நீங்க செஞ்சு முடிச்சிருங்க. நீங்க இந்த வேண்டுதலுக்காக ஏற்றக்கூடிய தீபம் வந்து மாலை ஐந்து மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ள ஏற்ற வேண்டும். நீங்க எப்போதும் போல வழக்கமா உங்க பூஜை அறையில ஏற்ற வேண்டிய தீபம் எல்லாம் ஏற்றிக்கோங்க. பூஜை அறை முன்னாடி கொஞ்சம் மஞ்சள் தண்ணி தெளிச்சு சுத்தப்படுத்திக்கோங்க. சுத்தப்படுத்திட்டு ஸ்டார் வரைஞ்சுக்கோங்க. நடுவுல ஓம்னு எழுதிட்டு சுத்தி சரவண பவன் எழுதிக்கோங்க. இந்த கார்த்திகை திருநாளை நம்ம முருகப்பெருமானை வளர்த்த ஆறு கார்த்திகை பெண்களுக்கு நன்றி சொல்லும் விதமாகத்தான் கொண்டாடுகின்றோம். ஆறு கார்த்திகை பெண்களையும் முருகப்பெருமான் தாய் போல பாவித்ததுனால இந்த கொ விழாவானதை நம்ம கொண்டாடுகின்றோம். அவர்களுக்காகத்தான் இந்த தீப வழிபாடை நம்ம செய்கின்றோம். இந்த ஆறு கார்த்திகை பெண்களை நினைத்து நம்ம முருகப்பெருமானை வழிபட்டாலே நம் முருகப்பெருமானுடைய அருள் நமக்கு நிச்சயம் கிடைத்துவிடும். இது சிவபெருமானே கார்த்திகை பெண்களுக்கு அளித்த வரம். எனவேதான் இந்த கார்த்திகை திருநாள் அன்று நீங்க ஓம் சரவண பவ என்ற எழுத்து மேல ஆறு அகல் தீபம் வச்சுக்கோங்க, சுத்தப்படுத்தி. எனவேதான் இந்த ஆடி கிருத்திகை அன்று ஆறு கார்த்திகை பெண்களையும் நம்ம நினைத்து வழிபட்டாலே நம் வேண்டுதல் நிச்சயம் நிறைவேறும். எனவேதான் இந்த தீப வழிபாட்டு முறையை நம்ம ஆறு கார்த்திகை பெண்களை நினைவு கூறும் விதமாக செய்ய போகின்றோம். நம்ம பூஜை அறையில ஸ்டார் வரைஞ்சு ஓம் சரவண பவ என்ற எழுத்த எழுதிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு பூ அலங்காரம்லாம் பண்ணிட்டோம். எனவேதான் இந்த தீப வழிபாட்டு முறையை நம்ம ஆறு கார்த்திகை பெண்களை நினைவு கூறும் விதமாக செய்ய போகின்றோம். நம்ம பூஜை அறையில ஸ்டார் வரைஞ்சு ஓம் சரவண பவ என்ற எழுத்த எழுதிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு பூ அலங்காரம்லாம் பண்ணிட்டோம். இப்போ ஆறு அகல் தீபம் வாங்கிக்கோங்க. அகல் தீபத்தையும் சுத்தப்படுத்தி மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. ஓம் என்ற எழுத்தை விட்டுட்டு நீங்க சரவண பவ என்ற அந்த ஆறு எழுத்து மேலையும் ஒவ்வொரு அகல் தீபம் வை நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றிக் கொள்ளுங்கள். இப்போ உங்க வேண்டுதல்கள் என்னவோ அதை முருகப்பெருமானுடைய பாதத்துல வைத்து மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். வேண்டிய பிறகு நீங்க ஓம் சரவண பவ என்ற மந்திரத்தை நூத்தி எட்டு தடவை சொல்லுங்கள். நூத்தி எட்டு தடவை சொல்ல முடியாதவர்கள் இருபத்தோரு தடவை சொல்லலாம். இந்த மந்திரத்தை சொல்லி முடித்த பிறகு நீங்க கந்த சஷ்டி கவசம், கந்த புராணம் அல்லது முருகப்பெருமானுடைய பாடல்கள் தெரிந்தால் பாடி நீங்க இந்த தீப வழிபாட்டு முறையை முடித்துக் கொள்ளலாம். நம்பிக்கையோடு இந்த தீப வழிபாட்டு முறையை செய்து பாருங்கள். நிச்சயம் உங்களுக்கு கைமேல பலன் கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கோ ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். Okay friends, thank you. Vetrivel முருகனுக்கு அரோகரா.
நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றிக் கொள்ளுங்கள். இப்போ உங்க வேண்டுதல்கள் என்னவோ அதை முருகப்பெருமானுடைய பாதத்துல வைத்து மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். வேண்டிய பிறகு நீங்க ஓம் சரவண பவ என்ற மந்திரத்தை நூத்தி எட்டு தடவை சொல்லுங்கள். நூத்தி எட்டு தடவை சொல்ல முடியாதவர்கள் இருபத்தோரு தடவை சொல்லலாம். இந்த மந்திரத்தை சொல்லி முடித்த பிறகு நீங்க கந்த சஷ்டி கவசம், கந்த புராணம் அல்லது முருகப்பெருமானுடைய பாடல்கள் தெரிந்தால் பாடி நீங்க இந்த தீப வழிபாட்டு முறையை முடித்துக் கொள்ளலாம். நம்பிக்கையோடு இந்த தீப வழிபாட்டு முறையை செய்து பாருங்கள். நிச்சயம் உங்களுக்கு கைமேல பலன் கிடைக்கும். நம்பிக்கையோடு இந்த தீப வழிபாட்டு முறையை செய்து பாருங்கள். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமண தடை நீங்கும். வீடு மனை வாங்க வேண்டும் நினைப்பவர்களுக்கெல்லாம் வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் கிடைக்கும். செவ்வாய் தோஷம் இருந்தாலும் விலகும். நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். முருகப்பெருமானை மனதார நினைத்து வேண்டிக் கொள்ளுங்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கோ ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். Okay friends, thank you. Vetrivel முருகனுக்கு அரோகரா.